உங்க பேர் என்னங்கண்ணா?
என் பேர் சுரேஷ்ங்க. நான் சென்னை மாநகராட்சியில் வந்து பத்து வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருக்கேங்க.
என்ன பிரச்சனைங்கண்ணா? எதனால அந்த போராட்டம் பண்றீங்க?
எங்களை வந்து ப்ரைவேட்டில் மாற்றுறாங்க. கவர்மெண்ட்லேருந்து இப்போ ப்ரைவேட்டுக்கு மாற்றுறாங்க. எங்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. இப்போ ப்ரைவேட்டுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு சம்பளம் வந்து பதினஞ்சாயிரரூவா. அதில் பிடிஎஃப் போக பதிமூணாயிரம் சம்பளம் தருவாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம வீட்டு வாடகை எட்டாயிரரூவா போச்சுன்னா ப பச பசங்களை படிக்க வைப்போமா, நம்ம சாப்பாடு கொடுப்போமா, இல்லை கரண்ட் பில்லு கட்டுவோமா, என்ன கட்டுவோம்? பதிமூணாயிரத்துக்கு வச்சு நம்ம மெட்ராஸில் நம்ம வாழ்வாதாரத்தை வாழ முடியுமா சொல்லுங்கள். நாங்கள் என்ன கேட்குறோன்னா, நம்ம முதலமைச்சர் என்ன கேட்குறோன்னா, எங்களை வந்து நிரந்தர பணியாக ஆக்குங்க. நாங்கள் வேறு எதுவும் கேட்கல, உங்கள் வீட்டு சொத்து சொகத்தை கேட்கல. இந்த குப்பை வேலை நீங்கள் என்ன சாதாரணமாக நினைக்கிறீங்க. இந்த குப்பை வேலை வந்து நாங்கள் கொரோனாவில் வந்து புயல் வந்தாலும் எது வந்தாலும் எங்களுக்கு லீவ் இல்லாமல் நாங்கள் எடுக்கிறோம். நைட்டு பகலுமா நாங்கள் கஷ்டப்படுறோம். குப்பைன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கிட்ட வந்து கிட் கிட்ட வந்து அந்த குப்பையை எடுக்க சொல்லுங்கள். ஸ்டாலினோட குடும்பத்தை வந்து குப் குப்பையை வந்து கிட்ட வந்து எடுக்க சொல்லுங்கள். அதோட கஷ்டம் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த கஷ்டம் எங்களுக்கு தெரியும். கொரோனா டைமில் எங்கள் மேலே கொரோனா இருக்குது, நீங்கள் கிட்டலாம் கிட்ட வராதிங்க அப்படின்னு அந்த ஒரு ஃபேமிலியும் சரி, கொரோனா இருக்கு எங்கள் கிட்ட வராதிங்க அப்படி பயந்து பயந்து குப்பையை தூக்கி போட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எங்களை வந்து நிரந்தர பணி தான் நாங்கள் ஆக சொல்கிறோம். உங்களை வந்து பணம் சொத்து சொகை எதுவுமே நாங்கள் கேட்கல, புரியுதுங்களா? நாங்கள் சொத்து வந்து எதுவுமே நாங்கள் கேட்கல, பணம் கேட்கல, எதுவுமே கேட்கல. எங்களை வந்து நிரந்தரமாக பண்ணுங்க. இந்த சம் எங்களுக்கு கொடுக்குற இது இருபத்தி மூணாயிரமே கொடுங்க. எங்களை வந்து ப்ரைவேட்டுக்கு மாற்றாதீங்க. நாங்கள் தான் கேட்குறோம்.
இது வரைக்கும் அரசு தரப்புல ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா?
அரசு தரப்புல எதுவுமே சொல் அரசு தரப்புல இருந்து பொறுத்தவரைக்கும் எதுவுமே சொல்லலை. இப்போ அஞ்சாறு நாளாக நாங்கள் இன்னையோட ஆறாவது நாள் நாங்கள் போராடுறோம். சாப்பாடுன்றது த சாப்பாடும் வரல, தண்ணியும் வரல. விஜய் கட்சிக்காரங்க தான் இன்னைக்கு அஞ்சாறு நாளாக வந்து சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. உண்மையாக தான் சொல்ல முடியும். விஜய் கட்சிக்காரங்க தான் நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு தண்ணி பாட்டில் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சாப்பாடு மதியானம் ஆச்சுன்னா சாப்பாடு தாராளமாக எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் கட்சியிலேருந்து யாருமே எங்களை வந்து எட்டி பார்க்கவும் இல்லை, யாருமே வந்து பார்க்கல எங்களை. இன்னைக்கு நாங்கள் சாப்பாடு த சாப்பாடு அவங்க தான் வந்து கொடுக்குறாங்க. விஜய் கட்சிக்காரங்க தான் எங்களை வந்து கொடுக்குறாங்க. நைட் ஆனால் கொசு கடியில் தூ கொசு அந்த அளவுக்கு அடிக்க நாங்கள் இங்கே தான் படுத்து கிடக்குறோம். எங்களை இன்ன வரைக்கும் யாருமே கவர்மெண்ட்லேருந்து யாருமே எங்களை வந்து இன்ன வரைக்கும் பார்க்கல. இது வந்து இன்ன வரையும் போராட்டம் நீடிட்டு தான் இருக்கும். இன்னும் அஞ்சாறு நாளைக்கு போராட்டம் நீடும், கண்டிப்பாக நீடும். நாங்கள் ஜெயிக்கிறோம், கண்டிப்பாக இது நீடிட்டு தான் இருக்கும். ஆனால் யார் ஸ்டாலின் சைட்லேருந்து யாரும் இன்ன வரைக்கும் வந்து எங்களை பார்க்கல. ஸ்டாலின் ஒரு என்ன வார்த்தை சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது என்ன தெரியுமா சொன்னாங்க? நீங்களாம் வந்து யார் ரத்தம், நீங்களாம் வந்து யார் சொத்து, உங்களை வந்து நான் என் நான் என் கட்சி வந்து நான் வரும்போது கண்டிப்பாக உங்களை நிரந்தரம் பண்ணுவேன்னு ஒரு வார்த்தை சொன்னார். இன்ன வரைக்கும் அந்த வா இன்னைக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு அவருக்கு ஆட்சி வந்து, இன்ன வரைக்கும் அது செய்யல. நீங்களாம் யார் ரத்தம் அப்படின்னு சொன்ன வார்த்தை இன்னைக்கு எல்லாருமே இந்த பாருங்க, இன்னைக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. ரெண்டாயிரம் பேர்த்துல உங்க ரத்தத்தை வந்து எல்லாத்தையும் நீங்க ரோட்ல போட்டு அனாதையா பாக்குறீங்களே, உங்களுக்கு என்ன அதுல சந்தோஷம்? உங்களுக்கு ரெண்டாயிரம் பேர் சந்தோஷமா நீங்க உங்களுக்கு ரோட்ல சாகணும், உங்களுக்கு நிம்மதியா இருக்குமா? உங்க குடும்பம் நல்லா குடும்பம் நிம்மதியா இருக்குமா? ரெண்டாயிரம் பேர் செத்தா உங்களுக்கு நிம்மதியா இருக்குமா? இன்ன வரைக்கும் யாரும் வந்து எட்டி பார்க்கல. இது என்னதான் முடிவுல போகும் எங்களுக்கும் ஒன்றும் புரியல. எங்களுக்கு நிரந்தர பணி ஆக்குங்கன்னு தான் நான் உங்களை கோரிக்கையா விழுவுறோம். எங்க இந்த ரெண்டாயிரம் பேர் செத்தாதான் நீங்க அதுக்கப்புறம் நாளா இருப்பீங்களா? நீங்க நாங்க கேட்குறோம். நாங்கள் என்ன கேட்குறோம்? நிரந்தர பண்ணி பண்ணுங்க. நாங்கள் எங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் சம்பளம் கொடுத்தாலும் ஓகே தான், மனாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். எங்களை வந்து ப்ரைவேட் ஆக்காதீங்க. நாங்கள் இதான் கேட்குறோம். வேறு கோரிக்கைங்க நாங்கள் எதுவும் கேட்கல. எங்களை நிரந்தரம் பண்ணுறவரை நாங்கள் இங்கே தான் இருப்போம். செத்தாலும் சாவணும் தவிர, இந்த வெயிலில் பாருங்க, அடிக்கிற வெயிலில் இந்த இடத்துல நாங்கள் செத்தாலும் சாவோம் தவிர நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். நைட்டு நைட்டு பகலமாக கொசு கடிச்சாலும் போகிறோம், நாங்கள் இங்கே தான் கிடப்போம். இந்த இடத்த விட்டு நாங்கள் போகவே மாட்டோம். நீங்கள் நிரந்தரம் பண்ணி பண்ணுங்க. இதுதான் நாங்கள் வந்து எல்லாருக்கும் நாங்கள் கோரிக்கையாக விழுறோம். வேறு எதுவுமே நாங்கள் கேட்கல.
இந்த வேலை வந்து பதினாறு வருஷமா செய்கிறோம்.
நாங்க வந்து குப்பை வண்டி தான் செய்யறோம். எங்களுக்கு பர்மனெண்ட்லாம் பண்ண வேணாம். டெம்பரவரியா கொடுத்தா கூட அந்த வேலை வந்து எங்களுக்கு நிரந்தர பணியா வேணும். கொரோனா டைம்ல இருந்து புயல்ல இருந்து கஷ்டப்படுறோம். கொரோனாவிலாம் வந்து பெத்த பிள்ளைங்க கூட பக்கத்துல கூப்பிட மாட்டாங்க. நாங்க போய் குப்பை எடுத்தோம், கஷ்டப்பட்டு நாய் செத்துதா, பூனை செத்தா, எலி செத்தா எல்லாத்தையும் நாங்க தூக்கி போடுறோம். காலையில ஆறு மணிக்கு வந்தா ரெண்டு மணிக்கு தான் டியூட்டி முடியுது. கஷ்டப்படுறோம். எங்களுக்கு இந்த வேலை வந்து நிரந்தரமா இருந்தா போதும். உங்களை வந்து நாங்க வந்து எங்களை சாப்பாடு கொடு, தண்ணி கொடு, எங்களுக்கு அதை பண்ணு, பர்மனெண்ட் பண்ணு, எதுவுமே நாங்க கேட்கல. எங்களுக்கு டெம்பரவரியா கொடுத்தாலும் இந்த வேலை வந்து நிரந்தரமா எங்களுக்கு வேணும். எங்களுக்கு எல்லாம் புருஷன் கிடையாது. நாங்க அந்த வேலை செஞ்சாதான் எங்களுக்கு சோறு. எங்களுக்கு வந்து புருஷன் இல்லை, யாருமே இல்லை. பிள்ளைங்க கூட சோறு போட ஒரு வேலை போடணும்னா இந்த காலத்துல யோசிப்பாங்க. வயசானவங்களுக்கு எல்லாம் இந்த வேலையை எடுத்துட்டாங்கன்னா வயசானவங்களாம் எங்க போவாங்க? பிள்ளைங்க எந்த சாப்பாடு போடுவாங்க? பிள்ளைங்க எல்லாம் வெளியே துரத்தி விடுறாங்க. எங்களுக்கு நிரந்தர பண்ணி இந்த வேலை நிரந்தரமா கொடுக்க சொல்லுங்க. பாவம் நாங்கன்னா வந்து எங்கன்னா கஷ்டப்பட கூட வயசானவங்க எங்க போய் செய்வாங்க? எல்லாரையும் தூக்கிடணும். நாற்பது வயசு நாற்பத்தெட்டு வயசுல இருக்கிறவங்க எல்லாம் எடுத்துட்டாங்கன்னா அவங்க எல்லாம் எங்க போய் வேலை செய்வாங்க? எங்களுக்கு வீட்டு இந்த வேலை நாங்க பதினாறு வருஷமா செய்யறோம். இந்த வேலையை விட்டா வேற வேலை செய்ய தெரியாது. எங்களுக்கு வேலைக்கு போக தெரியாது. நாங்க குப்பை எடுக்கிற வேலை தான் அப்பத்துல இருந்து செஞ்சு நிக்கிறோம். நாங்க இந்த வேலை தான் எங்களுக்கு தெரியும், வேற வேலையே தெரியாது. எங்களுக்கு ஒரு நிரந்தரமா அந்த பணி வந்து நிரந்தர வேலையா வேணும். உங்களை வந்து எங்களை பர்மனன்ட் பண்ணுங்க. எங்களுக்கு கவர்மெண்ட் வேலை தான் வேணும்னு நாங்க சொல்ல, எங்களுக்கு வந்து நிரந்தர பணி இந்த வேலை வந்து நிரந்தரமா கொடுக்க சொல்லுங்க. இந்த நைட்டும் பகலும் ஆறு நாளா நாங்க உட்காந்துருக்கோம். எங்களுக்கு பொழப்பு போச்சு, எல்லாம் போச்சு. எங்களால காசு அன்னன்னைக்கு நாங்க பாக்குறோம். இதை நம்பி நாங்க தண்டல் வாங்கியிருக்கிறோம். இதை நம்பி பத்து ரூபாய் சம்பாரிச்சா நம்ம கடன் அடைக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்துருக்கோம். நாங்க இங்கேயே உட்காந்துருக்கோம். இதை வந்து எங்களுக்கு ஒரு முடிவு பண்ணி நிரந்தர பண்ணி கொடுக்க சொல்லுங்க. கோடான கோடி புண்ணியமா போவோம் அவருக்கு. யாருமே வந்து கவனிக்க மாட்டேன்றாங்க. எங்களை சீக்கிரமா வேலை கொடுக்க சொல்லுங்க. இதனாலே எங்களுக்கு நைட்டும் பகலும் தூக்கம் இல்லை. எங்களுக்கு எப்படா வேலை கொடுப்பாங்க, நாங்க என்னடா பண்றது, எங்களுக்கு மெண்டல் ஆயிடுவோம் உங்களுக்கு. நேத்துக்கு ஒருத்தவங்க இங்க வந்து உடம்பு சரியாத படுத்துட்டாங்க. ஆம்புலன்ஸ்ல ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போனாங்க. நான் வயசானவங்க தான் நிறைய பேர், முக்காவாசி பேருக்கு வீட்டுக்காரர் இல்லாததான் அன்னன்னைக்கு வந்து சம்பாதிக்கிறவங்க தான். இவங்க எல்லாம் வந்து பணக்காரங்க கிடையாது, எல்லாம் கஷ்டப்படுறவங்க தான். ஊரை விட்டு ஊர் வந்து தான் சென்னை, நாங்க சென்னையில இருக்கிறோம். எல்லாம் எங்கெங்கேயோ இருந்தது, ரொம்ப தொலைவுல எல்லாம் இருந்து வந்திருக்கிறோம். திருச்சி அங்க எங்கன்னு இருந்து கண்ணி எங்கெங்கயோ தெலுங்குக்காரங்க எல்லாம் முக்காவாசி பேர் ஊர் நாட்டை விட்டு தான் ஊர்ல இருந்து அங்க வந்து தங்கியிருக்கிறோம். எல்லா ஆளுங்களும் அங்கதான் தங்கியிருக்கிறோம். வந்து நாங்க இங்க பொழைக்கிறது தான் சென்னையில வந்திருக்கிறோம். இந்த வேலையை எடுத்துட்டு நாங்க எங்க போவோம் சொல்லுங்க பாக்கலாம். எங்களுக்கு புண்ணியம், அவருக்கு கோடான கோடி புண்ணியம். எங்களுக்கு அங்க வந்து எங்களுக்கு நிரந்தர பணி கொடுக்க சொல்லுங்க. எங்களுக்கு சீக்கிரமா வேலை கொடுக்க சொல்லுங்க. அவருக்கு புண்ணியமா போ.
பதினஞ்சு வருஷமா வேலை செய்யறோம். எங்களுக்கு நிரந்தர பணி வேணும்னு உக்காந்துக்கிறோம். கான்ட்ராக்ட் புதுசா வந்திருக்கு. இன்னைக்கு பதினஞ்சு வருஷமா செய்யறவங்கள ராம்கி கான்ட்ராக்ட்ல எங்களை போய் புதுசா ஜாயின் பண்ண சொல்றாங்க. எங்களால சேர முடியாதுன்னு நாங்க இங்க வந்து உக்காந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு புது எங்களுக்கு நிரந்தர பணி வேணும்.
நாங்கள் வந்து பதினஞ்சு வருஷமாக வேலை செய்கிறோம். நாங்கள் வந்து ஒன்றாந்தேதி அன்னைக்கு எப்பவுமே ஜென்ஸு லேடிஸு எப்பவுமே நாங்கள் வேலைக்கு போனோம். போயிட்டு கையெழுத்து போட நாங்கள் ஆஃபீஸுக்கு போகிறப்போ நீங்கள் இங்கே அந்த கையெழுத்து உங்களுக்கு இங்கே இல்லை, நீங்கள் ராம்கி கான்ட்ராக்டில் தான் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சிஏ அதிகாரி மேஸ்திரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏன் ஏன் சார் நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் பதினஞ்சு வருஷமாக நாங்கள் இதில் தானே வேலை செய்கிறோம், இப்போ என்ன சார் எங்களை மாற்றி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோம். கேட்டு அதுக்கப்புறம் ஒன்றாந்தேதி அன்னைக்கே நாங்கள் எங்கள் ரிபிள் மாளிகை எதிர்த்து எதிர்க்க நாங்கள் உட்காந்து இதை இன்னைக்கு ஆறாவது நாளாக நாங்கள் உக்காந்துருக்கோம். எங்களை யாரும் வந்து என்ன ஏதுன்னு கேட்கல. எங்கள் பெண்கள்கள் என்னது நாங்க வந்து எங்களுடைய கோரிக்கை தான் நாங்க முன் வச்சு கேட்குறோம். எங்களை நிரந்தரப்படுத்தணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொளத்தூர் தொகுதியில மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாரு. அது இது வரைக்கும் நிறைவேற்றல. எல்லா இடத்துலயும் சரி, இருக்கப்பட்டவங்க இடத்த வசதியா இருக்கிறவங்கக்கிட்ட மட்டும்தான் போயிட்டு அவர் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. நாங்கெல்லாம் ஏழை ஏழை மக்கள் தான், நடுத்தர மக்கள் தான். எங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாரு. அதே மாதிரி அவர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினா போதும்.
அவரு எங்களுக்கு எங்களை வந்து அவர் நேரடியா பார்க்கணும், எங்களுக்கு பார்க்கணும். அவரை வந்து அவர் வந்து எங்க கோரிக்கை என்னன்னு கேட்கணும். அதுக்கோசம் தான் நாங்க இங்க உட்காந்து இருக்கிறோம். அவரு நாங்க எத்தனை நாள் ஆனாலும் நாங்க இங்க தான் உட்கார, எங்களுக்கு நிரந்தர பணி வேணும். அவர் வர வரைக்கும் நாங்க இங்க தான் இருப்போம். எல்லா இடத்துக்கும் போக தெரிஞ்ச அவருக்கு எங்களும் வந்து பார்க்க தெரியும், வருவாரு, நம்பி உக்காந்து இருக்கோம்.
விடியல ஆட்சி தர விடியல ஆட்சி தரேன்னு சொல்லிட்டு எல்லா இடமும் சொல்லிக்கின்னு வர்றாரு. பெண்களுக்கு விடி விடிவு கால ஆட்சின்றது எங்களுக்கு இன்னமும் தெரியல. நிஜமா எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு என்னைக்கு ஒரு சுதந்திர தின விழா வருது, எங்களுக்கு என்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் எல்லாருக்கும் நிரந்தர பணி எங்களுக்கு கொடுக்குறீங்களோ அன்னைக்கு தான் எங்களுக்கு சுதந்திர தின விழா நாங்கள் கொண்டாடுவோம். அது வரைக்கும் ரிபல் பில்டிங் மாளிகை எதிர்க்க கண்டிப்பா நாங்க போராட்டம் நடத்துவோம். இது வந்து நாங்க உறுதியாக, உண்மையாக, சத்தியமாக நான் உறுதியளிக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஹஸ்பண்ட் இல்லாமல், லேடிஸ்லாம் ஹஸ்பண்ட் இல்லாமல் அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? ஒருத்தவங்க ஹஸ்பண்ட் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, ஒருத்தவங்க ஒய்ஃப் இல்லாமல் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அவங்கள முன்னேற அவங்கள படித்து பெரிய ஆளாக ஆக்கணும் அதுன்னு அப்படின்னு சொல்லி இந்த இந்த இதை தான் நம்பியிருக்காங்க. நம்ம குப்பை எடுத்தால் நம்ம ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கிடச்சா போதும், நம்ம மாதம் இருபத்தி மூணாயிரம் கிடச்சா போதும், நம்ம பிள்ளைங்களை படிக்க வச்சலாம், அதுங்க சாப்பாடு போடலாம் அப்படின்னு எதிர்காலத்தை தான் பார்க்குறாங்க. ஆனால் இன்னைக்கு எதிர்காலம் பார்த்தீங்கன்னா இவங்க பிரைவேட்டுக்கு மாதிரி எங்களை நடு ரோட்டில் பிச்சை எடுக்க விடுற அளவுக்கு எங்களை ஆக்குறாங்க. எங்களை உண்மையாக எங்களுக்கு புரியல. நாங்கள் சாப்பாடு எதுவுமே நாங்கள் கேட்கல. எங்களை நாங்கள் கேட்க நிரந்தர பணி எங்களை பண்ணுங்க, வேற எதுவும் நாங்கள் கேட்கல. உங்க காலில் கூட உயிர ஸ்டாலின் ஐயா, எங்களை நிரந்தர பண்ணி பண்ணுங்க, எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. இத்தனை நாளாக நாங்கள் போராட்டம் போகிறோம், எங்களை எங்கள் எங்கள் நெஞ்சு வலி தான் எங்களை வந்து நாங்கள் அதுக்கப்புறம் செத்து ஹாஸ்பிட்டலில் போய் கடந்தாதான் நீங்கள் வந்து பார்ப்பீங்களா? எனக்கு இந்த வரைக்கும் ஒன்றும் புரியல ஐயா. எங்களை எங்களை தயவு செஞ்சு நாங்கள் என்ன கேட்குறோம், நிரந்தர பண்ணி பண்ணுங்க, வேற எதுவும் நான் எதிர்பார்க்கல உங்களை.
தொடர்ந்து இப்போ ஆறு நாள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும் இந்த போராட்டம்?
இன்னும் கண்டிப்பாக அது நாங்கள் ஜெயிக்கிற வரையும் அது பத்து நாளாலும் சரி நாங்கள் இங்கே தான் இருப்போம், புரியுதுங்களா? நாங்கள் இன்னும் பத்து நாளைக்கு போராட்டம் நடந்துட்டு தான் இருக்கோம். நாங்கள் இங்கேயே தான் இருப்போம், யாரும் நகர மாட்டோம். இங்கே ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க, ரெண்டாயிரம் பேரும் அப்படியே தான் கிடப்போம், யாரும் நகரவும் மாட்டோம். சோறு தண்ணியில கூட இங்கேயே செத்தாலும் சாவணும் தவிர இந்த இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம். ஸ்டாலின் வர வரையும் எங்களை வந்து பார்த்து நீங்கள் ஓ எங்களுக்கு நிரந்தர பணின்னு சொல்லி எங்களுக்கு கையெழுத்து போட்டு விட்டா தான் நாங்கள் இந்த இடத்த விட்டு நாங்கள் போகிறோம். இல்லைன்னா நாங்கள் ஒரு நாள் நாங்கள் போக மாட்டோம். இங்கே தான் சாவோம், செத்தாலும் இங்கே தான் பணமாக கிடப்போம், இந்த இடத்த விட்டு போக மாட்டோம்.